அன்பர்களே, இனிய வணக்கம். ஓம் சரவணபவ. இந்த ஒரு மந்திரத்தை கூறிட்டு இந்த வருகின்ற ஒன்பது ஒன்று நாளைய நாளில் நீங்கள் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் முருகப்பெருமானுக்கு சஷ்டி நாளில் செய்யுங்கள். கண்டிப்பாக பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு நாளில் நீங்கள் இந்த சஷ்டி விரத நாளில் நாம் செய்ய வேண்டிய தானம் பரிகாரம்னு ரெண்டு விதமான பூஜைகள் இருக்கு. இதை நீங்கள் செய்வதனால் உங்களுக்கு எந்தெந்த அளவிற்கு மகிமைகள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத தான் இந்த ஒரு வீடியோவில் நாம் முழுமைக்கும் காணப்போகிறோம். முதல்ல சஷ்டி விரதத்தோட மகிமை அப்படிங்கிறது முருகப்பெருமானின் அவதார சக்தி நிறைந்த ஒரு நாளாக இந்த சஷ்டி அப்படிங்கிறது காணப்படுகிறது. சூரபத்மனை அழித்து தர்மத்தை நிலைநாட்டிய அந்த திருநாள் தான் இந்த ஒரு சஷ்டி நாளாக இந்த ஒரு நேரத்தில் கொண்டாடப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு நேரத்தில் நாம் செய்ய வேண்டியவை என்னவென்றால், ஆலயத்திற்கு நுழையும் முன் நம்ம செய்ய வேண்டியது, முருகன் கோவிலுக்கு செல்லும் முன் வீட்டில் சுத்தமான நீரில் குளித்துட்டு மனதில் எந்த தீய எண்ணமும் இல்லாம ஓம் முருகா என்று உச்சரித்தபடி ஆலயத்திற்குள் நாம் செய்வது மிகவும் நல்லது. கையில் முடிந்தால் பால், தேங்காய், பூ, பழம் அல்லது வெல்லம் எடுத்து சென்று முருகனோட ஆலயத்துல நீங்க சமர்ப்பித்துருங்க. இது பெரிய அளவுல நன்மைகளை ஏற்படுத்தும். ஆலயத்துல செய்ய வேண்டிய வழிபாடு அப்படின்னா, முதல்ல முருகப்பெருமானுக்கு எண்ணெய் தீபம் நீங்க ஏற்றணும். தீபத்தின் முன் நின்னபடி ஓம் சரவணபவ அப்படிங்கிற அந்த ஒரு மந்திரத்தை நூத்தி எட்டு முறைகள் நீங்க ஜெபித்து அந்த ஒரு மந்திரத்தை நீங்க கூறுங்க. கண்டிப்பா அது பெரிய அளவுல உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஜெபம் உங்களுடைய மனக்குழப்பம், பயம், தடைகள் அனைத்தையும் கண்டிப்பாக நீக்கிவிடும். இந்த சஷ்டி விரத நாள்ல முதன்மை தானமாக நீங்க செய்ய வேண்டியது அன்னதானம். அன்னதானத்தை செய்யுங்க. கண்டிப்பா இது பெரிய அளவுல உங்களுடைய குடும்ப பிரச்சனைகளாக இருக்கட்டும், கடன் சுமைகளாக இருக்கட்டும், உங்களுடைய வேலை தடைகள், இது அனைத்தையும் மெது மெதுவாக கண்டிப்பாக நீக்க தொடங்கும். எனவே இந்த ஒரு நேரத்துல நீங்க சஷ்டி விரத நாள்ல அன்னதானம் செய்வது மிகவும் நல்லது. இது முருகனுக்கு மிகவும் உகந்த ஒரு தானமாக கண்டிப்பாக கருதப்படுகிறது. முக்கியமா இந்த ஒரு தானத்தை கோவிலில் வரும் பக்தர்களுக்கு சாதம், சாம்பார் சாதம் அல்லது தயிர் சாதம் எளிமையாக வழங்கினால் கூட போதுமானது. அதுவும் ஒரு பெரிய புண்ணியமாக உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக ஏற்படும். பால் தானம் அல்லது அபிஷேகம். சஷ்டி விரத நாளில் முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்வதும் ஒரு பெரிய அளவுல நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அது பிரசாதத்தை பக்தர்களுக்கு வழங்குவது அதுவும் ஒரு மிகுந்த ஒரு சிறப்பு பரிகாரமாகவும் இந்த ஒரு நேரத்தில் இது கருதப்படுகிறது. இப்படி நீங்க முருகப்பெருமானுக்கு இப்படி நீங்க பண்ணுனீங்க அப்படின்னா உங்களுடைய உடலில் தீராமல் இருக்கக்கூடிய உடல் நோய்கள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக அந்த நோய்களுக்கு ஒரு தீர்வானது கண்டிப்பாக கிடைக்கும். மன அழுத்தம் எதுவாக இருந்தாலும் அந்த மன அழுத்தம் அனைத்தும் கண்டிப்பாக விலகிவிடும். தூக்கம் இன்மை உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறது என்றால் அதுவும் கண்டிப்பாக விலகும். போன்ற பிரச்சனைகள் அனைத்தும் குறைவதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கும். அடுத்ததாக துணி தானம். இதை நீங்க பண்றது மிகவும் ஒரு சிறப்பு பரிகாரமாக கருதப்படுகிறது. ஏழை குழந்தைகளுக்கு வேஷ்டி, துணி அல்லது பள்ளி உடைகளை நீங்க தானமா வழங்கலாம். இப்படி வழங்குறதுனால உங்களுடைய திருமண தடை கண்டிப்பா விலகும். சந்தா சந்தான தோஷம் எதுவாக இருந்தாலும் அது உங்களை விட்டு விலகி குடும்பமும் உங்களுக்கு ஒற்றுமையுடன் இருக்கும். இது அனைத்தும் இந்த ஒரு தானத்தை நீங்கள் செய்வதனால் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். அடுத்ததாக பெண்களுக்கு செய்ய வேண்டிய தானம், அதுவும் இந்த சஷ்டி நாளில் பெண்களுக்கு மஞ்சள், குங்குமம், பூ வழங்குவது சஷ்டி நாளில் சிறந்த ஒரு புண்ணியமான ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. கணவன் மனைவி இடையில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் இந்த ஒரு செயலை நம்ம செய்யறதுனால கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் கண்டிப்பாக குறைந்துவிடும். வீட்டில் சாந்தி நிலவும், அமைதியானது உங்களுடைய வீட்டில் நிலவத் தொடங்கும். இத்தனை நாட்கள் சண்டை சச்சரவு மட்டுமே உங்களுடைய வீட்டில் இருந்தது என்றால் கண்டிப்பாக இந்த ஒரு செயலையும் நீங்கள் பெண்களுக்கு செய்யுங்க. இதனால் உங்களுடைய வீட்டில் அமைதியானது நிலவத் தொடங்கும். முருகனுக்கு நிவேதனமாக நீங்கள் முருகப்பெருமானுக்கு பஞ்சாமிர்தம், வெல்லம், கடலை நிவேதனமாக நீங்கள் செஞ்சு வழிபடலாம். நிவேதனத்தின் போது உங்களுடைய வாழ்க்கை பிரச்சனைகள் மனதில் நினைத்து முருகனிடம் நீங்கள் முறையிடுங்க, முருகனிடம் கோரிக்கையாக வையுங்க. கண்டிப்பாக அதற்கும் பெரிய அளவில் உங்களுக்கு நன்மைகளானது ஏற்படும். நீங்கள் வீட்டில் செய்ய வேண்டிய எளிய பரிகாரங்கள் என்னென்னா, வீட்டில் பூஜை அறையில் முருகன் படத்திற்கு முன்பு நெய் இல்லைன்னா எண்ணெய் தீபத்தை நீங்கள் ஏற்றிக்கோங்க. ஏற்றிக்கொண்டு ஓம் குகாய நமக அப்படிங்கிற அந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறைகள் நீங்கள் கூறலாம். அப்படி கூறுனீங்க அப்படின்னா எதிர்மறை சக்திகள் எதுவாக இருந்தாலும் அது விலகிவிடும். வீடு தெய்வீக சக்தியால் தெய்வீக சக்தி நிறைந்ததாக கண்டிப்பாக மாறும். இது அனைத்தையும் நீங்கள் சஷ்டி விரத நாளில் பண்ணுவது மூலியமாக உங்களுடைய வாழ்க்கை தடைகள் எதுவாக இருந்தாலும் விலகிவிடும். மன அமைதியும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். குடும்ப நலமும் உங்களுக்கு அதிகமாக பெருகும். முருகப்பெருமானின் அருளும் நிரந்தரமாக கிடைக்கும். கண்டிப்பாக இதை ஒரு முறை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில செய்து பாருங்க. இதனால் பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். இது உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கா இல்லையா அப்படிங்கிறத கமாண்ட் வாயிலாக கூறுங்கள். மறக்காம உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த சஷ்டி விரத நாளில் இந்த பரிகாரத்தை அவர்களையும் செய்ய செல்ல கூறி செய்யுங்கள். கண்டிப்பாக இது பெரிய அளவில் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். மறக்காம நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.